வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மொட்டுக்கட்சியின் ஆதரவை நிராகரித்திருந்தால் ரூபாவின் பெறுமதி அதிகரித்திருக்கும், ரணில் அதிரடி கருத்து. சுகாதாரத்துறையை சீர்குலைக்கும் அரசியல் சதித்திட்டம் எச்சரித்த வைத்தியர். 5 பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வெளியானது அறிவிப்பு. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இருந்து நாடு கடத்தப்பட்ட 11 இலங்கையர்கள். மொட்டுக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் மனம் திறந்த மஹிந்த ராஜபக்ஷ. மனோ எம்பிக்கு எதிராக வெடிக்கவுள்ள எதிர்ப்பு போராட்டங்கள், அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அதிரடி கருத்து. மழையுடனான வானிலை மேலும் அதிகரிக்கும், பலமான காற்று தொடர்பில் எச்சரிக்கை. மாணிக்ககங்கையில் நீராடிய நபர் முதலைக்கு இரை. சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
தான் ராஜபக்ஷக்களின் நண்பன் அல்ல என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் தெரிவித்துள்ளார்.
மஹிந்த ராஜபக்ஷவுடன் இணைந்து என்ன செய்கின்றீர்கள் என்று பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். 70 முதல் தாமும் மஹிந்தவும் இருவேறு திசைகளில் பயணித்தவர்கள் என்றும் எப்போதும் எதிரிகளாகவே இருந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் 27வது ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையை கொண்டாடும் நிகழ்வில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். எனினும் நாட்டின் நெருக்கடியான நிலைமைகளில் மக்களின் நலனுக்காக ஜனாதிபதி பதவியை ஏற்றுக்கொண்டேன். ஆனால் நாட்டை எவ்வாறு நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று மஹிந்த தமக்கு அறிவுரை கூறியதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் கவிழும் போது மரபு ரீதியாக எதிர்க்கட்சித் தலைவர் அந்த பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனினும் சஜித் பிரேமதாசா காணாமல் போய்விட்டார். பொறுப்பினை ஏற்காது ஒளிந்துவிட்டார். எதிர்க்கட்சித் தலைவரின் ஜனநாயக ரீதியான பொறுப்பினை அவர் தட்டி கழித்துள்ளதாக கூறியுள்ளார். மேலும் எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்க இந்த காலப்பகுதியில் எங்கிருந்தார் என்று யாருக்கும் தெரியாது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். உலகில் எந்த ஒரு நாட்டிலும் நடக்காத விடயம் இலங்கையில் நடைபெற்றது. 2 நாட்கள் பிரதமர் பதவியை பொறுப்பேற்றுக் கொள்ள எவரும் இருக்கவில்லை. பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ளுமாறு அரசாங்கம் யாசகம் செய்ததென்று அவர் தெரிவித்துள்ளார். நானாக இந்த பதவியை கேட்கவில்லை. உண்மையில் சஜித் பதவியை ஏற்றுக்கொண்டிருந்தால் நான் அவருக்கு உதவியிருப்பேன். நாடு ஒன்று நெருக்கடியில் விழும்போது பிரதான கட்சிகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டியது அவசியமானது என்றும் குறிப்பிட்டுள்ளார். எவ்வளவு அடித்துக் கொண்டாலும் மாலை வேளைகளில் சந்திப்போம், பேசுவோம். திருமண நிகழ்வுகளில் ஒன்றாக பங்கேற்றுள்ளோம். மொட்டு கட்சி மட்டுமின்றி ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களும் எனக்கு வாக்களித்தார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். கயேந்திரகுமார் பொன்னம்பலம் எனக்கு ஆதரவு வழங்கியிருந்தாலும் அதனையும் ஏற்றுக்கொண்டு நாட்டை ஆட்சி செய்திருப்பேன் என்று தெரிவித்துள்ளார். இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதன் காரணமாகவே இந்த சவாலை ஏற்றுக்கொண்டேன். மொட்டு கட்சியின் ஆதரவினை நிராகரித்திருந்தால் இன்று டொலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி 450 ரூபாவிற்கு மேல் அதிகரித்திருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்காலத்தில் சுகாதாரத்துறையை சீர்குலைக்கும் அரசியல் சதித்திட்டம் இடம்பெறக்கூடும் என வைத்தியர் ருஷான் பெல்லன எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அதற்காக பொருளாதார சிரமங்களுடனான ஊழியர்களை நியமிக்க அந்த குழுக்கள் முயற்சிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீகோத்தா கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஐக்கிய தேசிய சுகாதார தொழிற்சங்க சங்கத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்ட போது வைத்தியர் ருஷான் பெல்லன இதனை தெரிவித்தார். இதேவேளை பல கோரிக்கைகளை முன்வைத்து வைத்தியசாலையின் கனிஷ்ட ஊழியர்கள் நாளை மறுதினம் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக ஒன்றிணைந்த சுகாதார ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் டெம்பிட்டியே சுகதானந்த தேரர் தெரிவித்துள்ளார்.
2022ஆம் ஆண்டை விட 2023ஆம் ஆண்டில் அரசு துறையில் பணியாற்றும் மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை 2.9% குறைந்துள்ளதாக நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த ஆண்டு 2023 இறுதிக்குள் அரசு துறையில் பணிபுரிந்த மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை 13,53,860 ஆகும். புதிய ஆட்சேர்ப்புகளை தற்காலிகமாக நிறுத்துதல், புதிய பணியிடங்களை உருவாக்குதல் மற்றும் ஓய்வு பெறுதல் ஆகியவை ஊழியர்களின் எண்ணிக்கை குறைவுக்கு வழிவகுத்துள்ளன. மேலும் கடந்த ஆண்டு இறுதிக்குள் அங்கீகரிக்கப்பட்ட பணியிடங்களின் மொத்த எண்ணிக்கையின்படி பணியாளர்களின் பயன்பாட்டு விகிதம் 77% உள்ளது. 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது 4% குறைந்துள்ளது. அரச செலவினங்களை குறைக்கும் வகையில் அரசு விதித்துள்ள கட்டுப்பாடுகள் ஊழியர்களின் எண்ணிக்கை குறைவதற்கு முக்கிய காரணம் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு 1,70,00,000 வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல் ஜனாதிபதி தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் பட்டியல் இந்த மாதம் 1ஆம் தேதி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கையை விடவும் இந்த ஆண்டில் 10 லட்சம் வாக்காளர்கள் அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்காலத்தில் பாடசாலைகள் டிஜிட்டல் மயமாக்கலில் உள்வாங்கப்படும். அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டு 1250 பாடசாலைகள் தற்போது வலையமைப்பின் ஊடாக இணைக்கப்பட்டுள்ளன என கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
இதன்படி அடுத்த 3 ஆண்டுகளில் 10,026 பாடசாலைகளை டிஜிட்டல் மயமாக்க எதிர்பார்க்கின்றோம் என்று அவர் தெரிவித்தார். காலி ஹால்டிகோல் ஹோட்டலில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது கல்வி அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். இன்று தென் மாகாணத்தில் உள்ள 200 பாடசாலைகளில் நவீன வகுப்பறைகள் உள்ளன. 2000 டெப் கணனிகள் சொந்தமாக உள்ளன. இதற்காக ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப அறிவை பெற்ற பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெற்றவர்கள் 93% தொழில் சந்தையில் தொழில் வாய்ப்புகள் உள்ளன. நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் உலகை வெல்லுகின்ற வாய்ப்பை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். இலவச கல்விச் சட்டம் இலங்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதன்படி 46% இருந்த எழுத்தறிவு விகிதம் 93% உயர்ந்துள்ளது. இன்றைய தொழில்நுட்ப யுகத்தில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், நவீன வகுப்பறைகள் என்பன அவசியமாகும். அதற்கு இந்தியா வழங்கிய ஆதரவிற்கு நன்றி என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
கதிர்காம விகாரையை சுற்றியுள்ள 5 பாடசாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கதிர்காமம் பிரதேச செயலகம் அறிவித்துள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க ருகுணு மகா கதிர்காமம் விகாரையின் வருடாந்த அசல பெரகரா திருவிழாவை முன்னிட்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி தெடகமுவ கனிஷ்ட வித்தியாலயம், கதிர்காமம் தேசிய பாடசாலை, செல்ல கதிர்காமம் உயர் வித்தியாலயம், சசீந்திர குமார மாதிரி ஆரம்ப பாடசாலை மற்றும் கோதமிகம கனிஷ்ட வித்தியாலயம் ஆகியவை மூடப்படவுள்ளன. இந்நிலையில் குறித்த பாடசாலைகளில் பெரகரா திருவிழாவில் பங்கு பெற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மற்றும் ஏனைய குழுக்களைச் சேர்ந்தவர்கள் தங்க வைக்கப்படவுள்ளார்கள். இதேவேளை கதிர்காம விகாரையின் ஊர்வலங்கள் முடியும் வரை பாடசாலைகள் மூடப்படும் என்றும் ஆரம்பிக்கப்படும் திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று முதல் ஜூலை 22ஆம் தேதி வரையில் கதிர்காம விகாரையின் பெரகரா நிகழ்வுகள் இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இணைய குற்றங்களில் ஈடுபட்டு குற்றச்சாட்டில் ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து நாடு கடத்தப்பட்டு 11 இலங்கையர்கள் நாடு திரும்பியுள்ளனர்.
அவர்கள் நேற்று நாட்டை வந்தடைந்ததாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் சைபர் குற்றங்களில் ஈடுபட்ட நூற்றுக்கணக்கான தெற்காசியர்கள் மற்றும் ஆப்பிரிக்கர்கள் ஐக்கிய அரபு எமிரேட் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி அந்த நாட்டு இலங்கை தூதரகம் நடத்திய விசாரணையில் இணையவழி மோசடி மற்றும் விபச்சாரத்தில் ஈடுபட்டது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் 37 இலங்கையர்களும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் ஏனைய இலங்கையர்களும் 2 வாரங்களுக்குள் இலங்கைக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என்று தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த குழுவினர் இலங்கைக்கு வந்ததன் பின்னர் மேலதிக விசாரணைகளை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேற்கொள்ளவுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இதுவரையில் தீர்மானிக்கப்படவில்லை என்று அதன் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
பிரபல வர்த்தகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தம்மிக்க பெரேரா எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவித்தது தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். இதன்போதே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் குறித்த கலந்துரையாடல்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன. தங்களது கட்சி இதுவரையில் இறுதி தீர்மானத்தை மேற்கொள்ளவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் வேட்பாளர் தொடர்பில் உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசனுக்கு எதிராக மலையகத்தில் 5 இடங்களில் இன்று போராட்டங்கள் நடத்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது.
3 மாவட்டங்களில் 5 பிரதான நகரங்களில் இந்த எதிர்ப்பு போராட்டங்கள் இடம்பெறவுள்ளன. அந்த வகையில் நுவரெலியா மாவட்டத்தில் ஹொட்டகலை நகரில் விநாயகர் ஆலயத்திற்கு முன் மற்றும் பொகவந்தலாவ நகரில் மாலை 2 மணிக்கு இந்த எதிர்ப்பு போராட்டங்கள் இடம்பெறவுள்ளன. அத்தோடு சப்ரகம மாகாணத்தில் ரத்னபுரி காவத்தை, கேகாலை, தெஹியோவிட்ட நகரத்திலும் இந்த எதிர்ப்பு போராட்டங்கள் இடம்பெறவுள்ளன. மேலும் ஊவா மாகாணத்தில் பதுளை நகரத்திலும் மனோகணேசன் எம்பிக்கு எதிராக எதிர்ப்பு போராட்டம் இடம்பெறவுள்ளதாக அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலையை மேலும் எதிர்பார்க்கலாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஆகவே இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கங்கைகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. களுகங்கை மற்றும் நில்வலா கங்கைகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த கங்கைகளை அண்மித்து தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர மருதானை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை அளித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்குள் நுழைவதற்கு இடையூறு ஏற்படுத்தியமை தொடர்பிலேயே அவர் இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார். நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக கடமைகளை பொறுப்பேற்றதற்கு கொழும்பு டார்லி வீதியில் உள்ள கட்சியின் தலைமையகத்திற்கு சென்று தயாசிறி ஜெயசேகரவை அங்கு நுழைய விடாமல் தடுக்கும் வகையில் அமைச்சர் நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா தரப்பினர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தை பூட்டியிருந்ததுடன் அவருக்கு இடையூறும் விளைவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக அவர் குறித்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார்.
இலங்கை வங்குரோத்து நிலையை எதிர்கொண்டு எந்த நாட்டிடமும் கடன் பெறவில்லை என்பதை தெரிந்திருந்தும் நாட்டின் கடன் அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் மக்களை ஏமாற்றி வருவதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
நாங்கள் வங்குரோத்து அடைந்த பிறகு எந்த நாட்டிலிருந்தும் கடன் பெறவில்லை. இருப்பினும் சில அரசியல்வாதிகள் கடன் அதிகரித்துள்ளதாக பகிரங்கமாக தெரிவிக்கின்றனர். எங்கள் கடன்கள் டொலர்களில் கூறப்படும் போது கடன் ஏற்ற இறக்கமாக இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் இவ்வாறு பொய் பிரச்சாரங்களை செய்து மக்களை தவறாக வழிநடத்துகின்றனர். கொழும்பு துறைமுகத்தின் கிழக்கு முனையம் போன்ற ஒவ்வொரு அபிவிருத்தி திட்டமும் எதிர்க்கப்பட்டது. சந்திரிகா பண்டாரநாயக்க ஜனாதிபதியாக இருந்தபோது மொனாஷ் பல்கலைக்கழகம் இலங்கைக்கு வந்தது. ஆனால் தனியார் கல்வியை அனுமதிக்க முடியாது என்று கூறி அப்போது அனுமதிக்கப்படவில்லை. அந்த பல்கலைக்கழகம் மலேசியாவுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இன்று அது மலேசியா பிராந்தியத்தில் ஒரு கல்வி மையமாக மாறியுள்ளது. இது பில்லியன் கணக்கான டாலர்களை வருவாயை ஈட்டுகின்றது. JPVயின் செயற்பாடுகள் இவ்வாறு தொடர்ந்தால் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
பலாங்கொடை நகரை அண்மித்து தொரவெல ஓயா பிரதேசத்தில் வயோதிப பெண் ஒருவரை கொலை செய்த சந்தேகத்தின் பேரில் பாடசாலை மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த 27ஆம் தேதி குறித்த வயோதிப பெண் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதன் பின்னர் பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் நடத்தப்பட்டு பிரேத பரிசோதனையின் போது எழுந்த சந்தேகத்தின் அடிப்படையில் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டது. பிரேத பரிசோதனையில் அந்த பெண் பலமுறை தவறான உறவுக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்தையும் வாயை முறுக்கி கொன்றது உறுதியானது. இந்த நிலையில் சந்தேக நபரான 17 வயதுடைய மாணவன் பலாங்கொடை பதில் நீதிவான் DM Chandrasekara முன்னிலையில் முற்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபரின் உடல் உள மற்றும் சமூக நோய்கள் தொடர்பில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் சந்தேக நபரை DNA பரிசோதனைக்கு உட்படுத்துமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. பலாங்கொடை முகுணமலை பிரதேசத்தில் வசித்த 78 வயதுடைய திருமணமான LM Siriyavathi என்ற பெண்ணை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவத்தை எதிர்கொண்ட பெண்ணின் மகன் கூறுகையில், அம்மா குளிப்பதை பார்த்து இங்கு வந்தான். அம்மாவுக்கு செயற்கை பற்கள் பொருத்தப்பட்டிருந்தன. அவன் வாயை பலவந்தமாக மூடியதால் அந்த பற்கள் தொண்டையில் சிக்கிக் கொண்டன. கொடூரமாக சித்திரவதை செய்து அம்மாவை கொன்றுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மாணிக்ககங்கையின் பாலத்திற்கு அருகாமையில் நீராடிக் கொண்டிருந்த நபர் ஒருவர் முதலைக்கு இரையாகியுள்ளார்.
நேற்றைய தினம் காலை வேளையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. முதலைக்கு இரையான நபரின் சடலம் போலீசார் மற்றும் வனஜீவிகள் பாதுகாப்பு அதிகாரிகள் ஆகியோரின் ஒத்துழைப்புடன் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபரின் ஆளடையாள விவரங்கள் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. சுமார் 30 முதல் 35 வயது வரையிலான நபர் ஒருவரை இவ்வாறு முதலைக்கு இரையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
கிளிநொச்சி இரணைமடு சந்திக்கு அண்மித்த பகுதியில் பேருந்தில் பயணித்த இருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இந்த நிலையில் யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி நேற்று மாலை பயணித்து பேருந்திலிருந்த இருவர் மீதே குறித்த வாள்வெட்டு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது தாக்குதலில் படுகாயமடைந்த இருவரும் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் விரைந்து செயற்பட்ட கிளிநொச்சி காவல்துறையினர் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுமுறிப்பு காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.